கரீபியன் தீவுகளில் அமைந்துள்ள டொமினிக்கன் குடியரசின் தலைநகரான சாண்டோ டொமினிகோவில் அமைந்துள்ள பிரபல இரவு கேளிக்கை விடுதியான ஜெட்செட் விடுதியில் மிகப்பெரிய விபத்து நேர்ந்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை அந்த விடுதியில் இசை நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் அரசியல்வாதிகள், விளையாட்டு வீரர்கள் உள்ளிட்ட பிரபலங்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் திடீரென அந்த விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பலர் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டுள்ளனர். ஆரம்பகட்ட மீட்பு பணிகளை அடுத்து 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகின. மீட்பு படையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 12 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு சிலர் உயிருடன் மீட்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த 160 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்களில் பலர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதால் தற்போது பலி எண்ணிக்கை 218ஆக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். உயிரிழந்தவர்களில் பலர் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என்பதால் அவர்களை அடையாளம் காணும் பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. போலீசார் அவர்களின் உடைமைகள் மற்றும் ஆவணங்களை வைத்து அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். திடீரென நிகழ்ந்த இந்த சம்பவத்தால் பல வெளிநாட்டவர்கள் உயிரிழந்துள்ளது தற்போது பேசு பொருளாக மாறியுள்ளது. The Hawk News வழங்கும் பன்னாட்டு செய்திகளுக்காக நான் உங்கள் கவிகரன்.